ஸோ இந்த கால்பிளாடர் ஸ்டோன் வந்து எப்படி நாம் அறிந்து கொள்வது? வயிறு வலி இருக்கு, டாக்டர் கிட்ட போறோம், வந்து அவங்க ஒரு ஸ்கேன் பண்ண சொல்றாங்க, ஸ்கேன்ல செக் பண்ணா தெரிஞ்சு விடுது. பட் பொதுவாக நம்மளுக்கு பித்தப்பையில் கல் வந்து இருப்பதை எப்படி வந்து நம்ம கண்டுபிடிப்பது? வந்து வயிறு வலி இருக்கும், அதுவும் வந்து தொப்புளுக்கு மேல் பகுதியில் நிச்சயமாக வயிறு வலி. ஸோ இந்த வயிறு வலி எப்போ ஜாஸ்தியா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு ஆயிலி ஃபுட்டு, ஒரு மசாலா ஃபுட்டு, ஒரு ஃப்ரை ஐட்டம் சாப்பிடும்போது தான் வலி இருக்கும். அதே நேரத்தில் அவர் வேக வைத்த வந்து உணவு சாப்பிட்டால் வந்து அவ்வளவாக அந்த வலி தெரியாது. நார்மலாகவே பித்தப்பையில கல்லே இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு சிம்பிளான டயட்டு, வேக வச்ச டயட்டு சாப்பிடும்போது உங்களுக்கு பெயின் அவ்வளவாக தெரியாது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் ஆயிலி ஃபுட்டு, கொஞ்சம் ஃபேட் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக பித்தப்பையில் கல் இருந்தால் வயிறு வந்து இழுத்து பிடிக்கும் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி. அது ஜீரணமாகறதுக்கு லேட் ஆகும். இந்த ஃபுட்டு எடுத்தாலும் எனக்கு ஏப்ப ஏப்பமா வருது, ஜீரணமாகறதுக்கு உண்டான அந்த டைம் வந்து தாண்டியும் எனக்கு காலையில சாப்பிட்ட ஃபுட்டு நைட்டு வரைக்கும் வந்து எனக்கு ஜீரணமே ஆக மாட்டேங்குது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா வந்து அதுக்கு பித்தப்பைக்கு ஒரு முக்கிய காரணம் அதனால தான் இருக்கும். ஏன்னா டைஜஷன் ப்ராசஸே என்டையர் சிஸ்டம் வந்து ஒரு ஹால்ட் ஆன மாதிரி. அதே நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா அந்த பசியின்மை வந்து பிரதானமான சிம்டமா இருக்கும். பசியே எடுக்காது, வயிறு ப்ளூட்டடா இருக்கும். பசியின்மையால் வந்து அவங்களுக்கு ரொம்ப வந்து கஷ்டப்படுவாங்க. வந்து சார் என்னால் வந்து மார்னிங் எழுந்துக்கிற அந்த டைம் ஆனோடனே பசியும் வர மாட்டேங்குது, ரொம்ப வந்து வயிறு ப்ளோட்டடாகவே இருக்கு. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஏப்பம் நிறைய வந்த மாதிரி, அதே நேரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து இரவில் வந்து தூங்கும்பொழுது மிட் நைட்ல வந்து ஒரு பெயின் எடுத்துக்கும். அதனால தான் ஜென்ரலாகவே அட்வைஸ் பண்ணுறது வந்து மிட் நைட்ல வந்து அதிக உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று சொல்லுவேன். ஏன்னா காரணம் அது மாதிரி வயிறு வலி எடுக்கும், செஸ்டெல்லாம் அடைக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு வந்து ஒரு டவுட் வரும், என்னன்னா இது கால்பிளாடர் ஸ்டோனா இல்லைன்னா ஹார்ட் பெயினான்றது. நம்ம ரெண்டுமே டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியாது. எமர்ஜென்சியாக நம்ம வந்து ஆம்புலன்ஸில் அது மாதிரி போக வேண்டிய சூழ்நிலையெல்லாம் வரும் வந்து. ஸோ பித்தப்பை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஜீரண உறுப்பு தான். அது ஈரலோடு வந்து ஒட்டி இருக்கும் ஒரு உறுப்பு. அதில் வந்து பல்வேறு காரணங்களால் ஸ்டோன் வரும். முக்கியமாக கொலஸ்ட்ரால் நிறைந்த உணவுகளை சாப்பிட்டால் ஸ்டோன் வரும். நிறைய நேரத்தில் நம்ம குடல் இன்ஃபெக்ஷன் வந்து இருந்ததனால், அதாவது டைஃபாய்டு கொடுக்கும் வந்து இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் நம்மளுக்கு பித்தப்பையில ஸ்டோன் வரும். ஸோ நிறைய நேரத்தில் கேட்பாங்க வந்து ஸ்டோன் வந்து கிட்னில அந்த மாதிரி எல்லாம் ஸ்டோன் வந்ததுன்னா அதை வந்து லேசர் மூலயமா எடுக்கிற மாதிரி பித்தப்பைக்கு வந்து ஸ்டோனை வந்து லேசர் மூலயமா அந்த மாதிரி ஸ்டோனை மட்டும் எடுக்க முடியுமான்னு கேட்பார்கள். நிச்சயமாக அது வைத்திய முறை கிடையாது. பித்தப்பையை பொறுத்த வரைக்கும் ஸ்டோன் வந்துவிட்டு உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தால் வந்து பல்வேறு டெஸ்ட்டுகளை பார்த்து நாம் அதை ஒட்டுமொத்தமாக எடுப்பது தான் நல்லது. காரணம் வந்து இந்த ஸ்டோன் மட்டும் ஃபார்ம் ஆகியிருக்காது, பித்தப்பையும் சேர்ந்து டேமேஜ் ஆகிருக்கும். நம்ம வெறும் ஸ்டோன் மட்டும் எடுத்தாலும் உங்களோட பிரச்சனை என்ன காரணத்துக்காக வந்திருக்கிறீங்களோ, அதாவது மேல் வயிறு வலிப்பது, இந்த டிஸ்பெப்டிக் சிம்டம், இந்த அஜீரண பிரச்சனை, இது போன்ற ப்ராப்ளங்கள் வந்து உங்களுக்கு நிச்சயமாக தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும்.
நிறைய பேர் இன்னொரு கேள்வி கேட்பாங்க. அதாவது ஜென்ரலா வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு முறை நான் வந்து ஸ்டோன் எடுத்துட்ட பிறகு என்னோட டைஜஷன் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்குன்னு பயப்பட வேண்டியதில்லை. நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஜீரணம் வந்து நீங்க எடுக்கும் உணவுக்கு தேவையான ஜீரண சக்தியை உங்க உடல் வந்து நிச்சயமாக கொடுக்கும். வந்து பித்தப்பை எடுப்பதனால் அந்த ஜீரண மண்டல பிரச்சனைகள் உங்களை பாதிக்காது.